அப்புறம் ரீல்ஸ் பைத்தியம். ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே காலில் மண்ணை ஏற்றி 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 எம்புட்டு எப்படி குழி பறிச்சுக்கிட்டு இருக்கான்னு பாருங்கள். இந்தா நோண்ட ஆரம்பிக்கிறான். அப்படியே ரீல்ஸை தட்டி தட்டி விட்டுக்கிட்டு இங்கிட்டு கீழே காலில் அப்படியே லேசாக மண்ணை ஏற்றி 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 ரெண்டு பக்கமும் பள்ளமாயிட்டான். சேரு கவுர போகுது. கண்ணாடியை போட்டுக்கிட்டு பார்த்தீங்களா? இவனை மாதிரி ஆள் இருக்கனால தான்டா என்ன மாதிரி ஆள் நான் வீடு போட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். என்னைய திட்டுறீங்களேடா, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? வர்றேன் எப்படி அப்படி காலில் கொத்தி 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 விட்டு எத்தி எத்திக்கிட்டு அப்படியே வீடியோ பார்த்துட்ருக்கான் பிராண்ட். இதே மாட்டம் வீடியோ பார்க்குறவங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்தா நோண்ட ஆரம்பிக்கிறான். மண்ணை நல்லா நோண்டுவான்னு பார்க்குறேன், இன்னும் கிடைக்க மாட்டேங்குது பிராண்ட். இந்தா இந்தா பார்த்தீங்களா அழகாக அப்படியே எத்தி விட்டுக்கிட்டே இருக்கான் பிராண்ட். யாரு நோண்டி வச்சிருக்கான் பாரு, சும்மா உட்காராம இப்படி இங்கே இப்படின்னு நோண்டிக்கிட்டே இருக்கான் பாரு. பாத்தியா, இப்படின்னு நோண்டிக்கிட்டே இருக்கான் பிராண்டிக்குமே. வா வா.